அடுத்த கேள்வி நாகூர் சிஹாபுத்தீன்கிறவர் கேட்கிறார் சிங்கப்பூர்ல இருந்து. ரமலானில் விடுபட்ட நோன்பை ஷவ்வாலில் பிடிப்போம் என்று உள்ளது ஆயிஷா நாயகி சொல்ற ஹதீஸ். அப்ப ஷவ்வாலில் பிடிக்க வேண்டிய ஆறு நோன்பை விட்டிருக்க வேண்டுமே, அல்ல விடுபட்ட பரலான நோன்பிற்கு முன்னால் பூர்த்தி செய்திருக்க வேண்டும், எது சரி அப்படின்னு கேட்கிறாங்க. அதாவது ரமலான்ல விடுபட்ட நோன்பை ஷவ்வால்ல வைப்போன்னு ஆயிஷா நாயகி சொன்னதாக இவங்க தப்பா வழங்கி இந்த கேள்வி கேட்கிறாங்க. ரமலான்ல விடுபட்ட நோன்பை ஷவ்வால்ல வைக்கல. ஷவ்வால்னு சொன்னா ரமலானுக்கு அடுத்து வர்ற மாசம் வச்சது எப்படின்னா ஷாபான் தான் வருது. ஹதீஸ்ல எப்படி வருது? ரமலான்ல விடுபட்ட நோன்பு, இது புகாரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதா ஹதீஸ்ல வருகிறது. ரமலான்ல வந்து விடுபட்ட நோன்பு யார்? பெண்களுக்கு. பெண்களுக்கு மாதவிடாயின் காரணமாக ஒரு ஏழு நோன்பு அஞ்சு நோன்பு அவங்களுடைய உடற்கூறை பொறுத்து எவ்வளவு நாளைக்கு மாதவிடாய் வருகிறதோ அந்த நாட்கள் நோன்பை விட்டுருவாங்க. அந்த விட்டு நோன்பை எப்போ வைக்கணும்? அடுத்த மாசமா வச்சு இருக்கலாம். ஆனா ஆயிஷா நாயகெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க அது அடுத்த மாசமா வைக்க மாட்டோம், இந்த அந்த அடுத்த மாசம் வைக்க மாட்டோம், அடுத்த மாசம் வைக்க இப்படி இழுத்துக்கிட்டே போயிடும். கடைசியில் ஷாபான் வரும்ல, ஆஹா அடுத்த ரமலான் வரப்போகுதே என்று அப்பதான் என்ன செய்வோம், பதறி பதறி அந்த விடுபட்ட நோன்பை வைப்போம். ஏன் அப்படி செஞ்சீங்கன்னு கேட்கும்போது அஸ்ஸுகுலு மினன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்ய வேண்டிய பணிவிடையின் காரணமாக எங்களுக்கு வந்து அந்த நோன்பை வைக்க முடியாது என்று ஆயிஷா நாயகி சொல்றாங்க. இது சொல்றது எப்பன்னு கேட்டா ஷாபானுக்கு சொல்றாங்க. நீ கேள்வியில ஷவ்வால்னு உங்களுக்கு சொல்லியிருக்காங்க யாரோ தவறா. ஷவ்வால் மாசத்துல வைக்கமா, ஷவ்வால்னா இந்த ரமலான்லாம் கடந்துட்டு போய் அப்படி வைக்கல. அப்பதான் இந்த ஆறு நோன்பு பஞ்சாயத்தை வரும். ஆறு நோன்பு எதுல வரும் என்றால் ஷவ்வால் மாசத்துல தான் வரும். இது உங்க வச்சது எப்பன்னு கேட்டா ரமலானுக்கு அடுத்த மாசத்துக்கு பேர் ஷவ்வால், ரமலானுக்கு முந்தின மாசத்துக்கு பேரு ஷாபான். அப்ப ஷாபான்ல தான் இந்த நோன்பு வச்சாங்களே தவிர இந்த ஷவ்வால்ல எல்லாம் வைக்கல. அதனால இந்த கேள்வியுடைய அடிப்படையே இல்லாம போயிடுது. அதனால விடுபட்ட நோன்புகளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மனைவியா இருந்து கொண்ட ரசூலுல்லாஹ்வுக்கு தெரிந்து கொண்ட அவங்க உடனே கலா செய்யலை என்று சொன்னால் அதில் நம்ம என்ன சட்டம் எடுத்துக்கிறோம்? ரசூலுல்லாஹ்வோட அங்கீகாரம் இது இருக்குது, வேற யாருக்கும் நடந்தது இல்லைல்ல, ரசூலுல்லாஹுடைய மனைவிமாருக்கு நடந்தது தானே. அதனால இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விட்டு அனுமதிச்சிருக்கிறாங்கன்னு அர்த்தம். அனுமதிச்சிருக்கிறாங்கன்னு கேட்டா இந்த மாதவிடாய் காரணமாக தவறி போற நோன்பை அடுத்த மாசமே வச்சு ஆகணும் என்கிற கட்டாயமெல்லாம் கிடையாது. அடுத்த மாசம் வைங்க, அதுக்கு அடுத்த மாசம் வைங்க, அதுக்கு அடுத்த மாசம் வைங்க, அதை பிரிச்சு பிரிச்சு கூட வைங்க. செவ்வாளுக்கு ஷாபானுக்குள்ள வச்சிருங்க, ஷாபானுக்குள்ள வச்சிடணுங்கிற ஒரு வழிகாட்டுதலை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்டத்தட்ட பதினோரு மாசம் உங்களுக்கு டைம் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த பதினோரு மாச டயத்துக்குள்ள வைத்துக் கொள்ளலாம் என்று அதை எடுத்துக்கொள்ளலாம். ஆனா ஷவ்வால்ங்கிறது வந்து ஹதீஸ்ல இல்லை, சரியா?